நான் கர்த்தராகிய இயேசு. என் மகனே, என் மகளே, நான் உன்னோடு பேசுகிறேன். நீ இன்று பணம் குறைவால் மனம் கலங்கி நிற்கிறாயா? தினசரி தேவைகளை தீர்க்க கூட நிதியில்லை என்று கவலையாயிருக்கிறாயா? அன்புள்ளவனே, என் கண்ணில் நீ தேவையற்றவன் இல்லை. என் பார்வையில் நீ என் பிள்ளை. நான் என் பிள்ளைகளுக்கு பசியோடு விட மாட்டேன். நான் வானத்தின் பறவைகளுக்கும் நிலத்தின் பூக்களுக்கும் தேவையானதை தருகிறேன். அப்படியிருக்க உனக்கு நான் தேவையானதை தராமலா இருப்பேன்? நீ ஏன் பயப்படுகிறாய்? ஏன் உன் கண்களில் கண்ணீர் இருக்கிறது? நான் உன் ஜெபங்களை கேட்டுள்ளேன். உன் அலறல்களை நான் கண்ணீரோடு பார்த்துள்ளேன். ஒவ்வொரு நாளும் நீ நம்பிக்கையோடு கடவுளை நோக்கி சொல்வதை நான் கேட்டுள்ளேன். கர்த்தாவே, ஏதாவது ஒரு வழி செய்க என்று. இன்று உனக்கு பதிலளிக்க வந்துள்ளேன். பணம் என்பது தேவையின் கருவி மட்டுமல்ல, அது என் ஆசீர்வாதத்தின் ஒரு வெளிப்பாடும் ஆகும். ஆனால் அது உன் நம்பிக்கையின் அடிப்படை ஆகக்கூடாது. உன் நம்பிக்கையின் மூலமாகவே நான் உனக்கு அதீதமான நன்மைகளை தர விரும்புகிறேன். நீ தொலைந்ததையும் இழந்ததையும் மீட்டுக் கொடுக்க நான் வல்லவராயிருக்கிறேன். நானே யோபிற்கு கொடுத்ததை இரட்டிப்பாக்கினேன். இன்று உனக்காகவும் அதையே செய்வேன். உன்னுடைய கடன்கள் மாறி ஆசீர்வாதங்களாகும். நான் திறக்கிற ஒரு வாயிலை எந்த மனிதனும் மூட முடியாது. நீ யாரிடமும் கை கொடுத்து அலைய வேண்டாம். நான் உனக்கு வழிகளைத் திறக்கிறேன். நான் உனக்காக வியாபார வாயில்களையும் வேலை வாய்ப்புகளையும் உதவிகளையும் ஏற்படுத்துகிறேன். நான் தூண்டுகிற இருதயங்கள் உனக்காக எழுந்து நிற்கும். நீ என்னை முழுமையாக நம்பு. என் வார்த்தையை பிடித்து நிலைத்திரு. அப்பொழுதே நீ தேவனுடைய யோசனைகளில் நடக்கிறவனாக மாறுவாய். நான் உனக்கு அறிவும் ஞானமும் தருகிறேன். உன் கைகள் செய்வதெல்லாம் வெற்றி காணும். நீ இன்று வெறுமையாக தோன்றலாம். ஆனால் நாளை நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக எப்படிப்பட்ட உயரத்தில் நிற்பாய் என்பதை உலகம் காணும். நானே உனக்காக சாட்சி நிமித்தமாகவே சொல்கிறேன், பயப்படாதே. நீ பணம் தேடி அல்ல, தேவனை நாடி நடந்தால் எல்லாவற்றையும் நான் உனக்கு பிறக்கச் செய்கிறேன். என்னை பரிசுத்தமாக நோக்கு, உனக்கேற்ற எல்லா செல்வங்களும் என் கையில் இருக்கின்றன. உன் ஜெபம், உன் விசுவாசம் வீணாவதில்லை. இன்று ஒரு புதிய துவக்கம் உனக்காக. உன் வாழ்க்கையின் வறுமை நாட்கள் முடிவடைகிறது. ஆசீர்வாதங்கள் பொங்கும் நாட்கள் இன்று ஆரம்பம் ஆகின்றன. நான் கர்த்தராகிய இயேசு பேசுகிறேன். நான் சொல்கிறேன், நான் உன்னுடன் இருக்கிறேன்.
நீ ஏமாறமாட்டாய். உன் தேவைகள் எல்லாம் என் செல்வங்களின்படி நிறைவடையும். நம்பு. பார்க்கும் விழிகள் சாட்சியளிக்கும்.